இந்த வீட்டுக்கு ஒரே தலைவி அது நீங்கள் தான். இந்த மாதிரி கோமதி கிட்ட ஏற்றி விடுற ராஜியும் மீனாவும் Thangamayil கிட்ட எடுபடாத கோமதியோட ஆட்டம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தன்னுடைய அம்மா சொல்கிறதுக்கு ஏற்ப பாண்டியன் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த காய் நகர்த்தல்களை Thangamayil பண்ணிக்கிட்டு வராங்க. அவங்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் Gomathi, Meena அண்ட் ராஜி உள்ளிட்டவங்களை பயங்கரமாக கடுப்பாக்குது. Gomathi பல விஷயங்களை பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாலும் சிரிச்சபடியே அதை பண்ணி முடிக்கிறாங்க Thangamayil. இதனால் Gomathi தொடர்ந்து Thangamayil மேலே கடுப்பில் இருக்கிறாங்க. தன்னுடைய மாமியார் பதவியை யூஸ் பண்ணுமாறு Meena அண்ட் ராஜி பார்த்தீங்கன்னா Gomathi கிட்ட வந்துட்டு ஏற்றி விடுறாங்க. ஸோ இந்த சூழலில் தான் என்ன சொன்னாலும் Thangamayil கேட்காதது தொடர்ந்து கோமதிக்கு வந்துட்டு ஆத்திரத்தை தான் ஏற்படுத்துது. ஸோ இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியல்லேருந்து ஒரு ப்ரொமோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அடுத்தடுத்து Gomathi மட்டும் இல்லாமல் ராஜி, மீனா, செந்தில், கதிர் இந்த மாதிரி எல்லாருமே தங்கமயிலோட நடவடிக்கைகள்னால பாதிக்கப்படுறாங்க. வீட்டில் நடக்கிற நிகழ்வுகளை உடனுக்குடனே பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்துட்டு வராங்க Thangamayil. இதனால் எந்த விஷயத்தையுமே தங்கமயிலோட காதுக்கு போகாமல் Gomathi, Meena அண்ட் ராஜி இந்த மாதிரி இவங்க எல்லாருமே பார்த்துக்கிறாங்க. சரவணனும் Thangamayil சொல்கிறது எதையுமே செய்யாத நிலையில் பாண்டியன் மட்டும்தான் Thangamayil சொல்கிற எல்லா விஷயத்துக்குமே தலையாட்டு பொம்மையாக தலையாடிட்டு இருக்கிறாரு. Thangamayil தொடர்ந்து சரவணன் உள்ளிட்டவர்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகிறதையும் நம்மளால் தொடர்ந்து பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோல Thangamayil பாண்டியன் அண்ட் சரவணுக்காக சாப்பாடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில ஹாலில் இருந்தபடியே உள்ள என்ன உருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்க ஸ்பெஷல் விருந்து தயாரிச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி Gomathi பார்த்தீங்கன்னா தங்கமயிலை பார்த்து கடுப்போட சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு அவள் எப்படி சாப்பாடு எடுத்துகிட்டு போறான்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி Gomathi சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் மாமியார் அப்படிங்கிற பதவியை யூஸ் பண்ணுங்க அத்தை அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் ராஜியும் கோமதியை உசுப்பேத்தி விடுறாங்க. பாண்டியனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்போட Gomathi வந்துட்டு Thangamayil கிட்ட சொல்கிறாங்க. பட் Gomathi சொல்கிறத Thangamayil கேட்குறதாவே இல்லை. மாமியார் சொன்னால் அது எப்படி கேட்காம இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வச்சு பேசுகிறாங்க. இந்த நிலையில தான் சாப்பாடு எடுத்துக்கிட்டு கிளம்புறதுக்கு Thangamayil தயாராகிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து Thangamayil கிட்ட Gomathi, நீ சரவணனுக்கு மட்டும் சாப்பாடு எடுத்துட்டு போனா போதும், மாமாவுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்துட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்றாங்க. ஆனா இதை கேட்காத Thangamayil உடனே பாண்டியனுக்கு கால் பண்ணிட்டு சாப்பாடு எடுத்து வரட்டுமா மாமா இந்த மாதிரி கேட்குறாங்க. பாண்டியனுமே பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டமாக இருந்துச்சுன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு வர வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, எனக்கு என்ன மாமா கஷ்டம் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு Thangamayil பார்த்தீங்கன்னா மாமா கிட்டேயே கேட்டாச்சு, மாமாவே எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் தான் தேவையில்லாமல் எதேதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கோமதியை கொஞ்சம் கூட மதிக்காமல் அங்கே இருந்து பாண்டியனுக்கும் சேர்த்தே சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இதனால் Gomathi பார்த்தீங்கன்னா Thangamayil கிட்ட பயங்கரமாக கடுப்பு. ஸோ இந்த மாதிரி தங்கமயிலோட ஆட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுலேருந்தே பயங்கர டார்ச்சராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பாண்டியனை தவிர மீதம் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தங்கமயிலோடைய அட்ரோசிட்டிஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.